வணக்கங்க. நான் Doctor Ilango Sethu, Coimbatore Royal Care Super Speciality ஹாஸ்பிட்டலுடைய liver transplant surgeon. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Decompensated Cirrhosis அப்படின்னா என்ன? கல்லீரல் நோய்களில் மிகவும் முத்தின ஸ்டேஜ் தான் Decompensated Cirrhosis அப்படின்னு சொல்லுவோம். இந்த Decompensated Cirrhosis இருக்கிறப்ப லிவரில் உள்ள செல் ஃபங்க்ஷன்லாம் போய் அதுக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகிறதுனால வயிறில் நீர் சேர்ந்து Ascites, மூளை வேலை செய்யாமல் hepatic encephalopathy, kidney வேலை செய்யாமல் ஹெப்படோரினல் சிண்ட்ரோம், நுரையீரல் வேலை செய்யாமல் இருக்கலாம், ஹார்ட் வேலை செய்யாமல் இருக்கலாம். அந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துச்சுன்னா இது அதோடைய அந்த கல்லீரல் நோயுடைய லாஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டேஜ் ஒரு பேஷண்ட் வந்ததுக்கப்புறமா பேஷண்ட்டுக்கு உயிரிழப்பு நடக்கிற ரிஸ்க் ரொம்ப அதிகமாயிருது. ஒவ்வொரு ப்ளீடிங், ஒவ்வொரு இன்ஃபெக்ஷன், ஒவ்வொரு என்செஃபலோபதிக் எபிசோடு எல்லாமே உயிரிழப்புடைய சதவிகித பர்சன்டேஜை கூட்டும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நம்ம லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டை வெகு சீக்கிரமாக செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுது. ஒரு தடவை கிட்னி ஃபெயிலியர் ஆனாலே போதும், லைஃப் ரிஸ்க் ரொம்ப அதிகமாயிரும். சில சமயத்தில் பேஷண்ட்ஸுக்கு மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் வந்துடும். அந்த சமயத்தில் நம்மளால் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் கூட பண்ண முடியாமல் போயிடும். Decompensated Cirrhosis இருக்கிறவங்க ஸ்டாண்டர்டாக சொல்லக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னென்னா, ஒரு வருஷத்துக்குள்ளே 50லேருந்து 60% பேர் இறந்து போயிடுவாங்க. இதை உங்களுடைய மெல்டு ஸ்கோர் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் 70 to 80% of them 5 இயர்ஸ்க்கு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும், ஈவந்தோ அவங்களுக்கு Decompensated Cirrhosis இருந்தாலும். அதனால நான் சொல்கிறேன், decompensated chronic liver disease, DCLD, decompensated சிரோசிஸ்னு சொன்னால் உடனே லிவர் டிரான்ஸ்பிளான்ட் இவாலுவேஷனை நீங்கள் தொடங்குங்க. அப்படி செய்கிறதுனால நோயாளியுடைய உயிரை நம்ம காப்பாற்ற முடியும். ரிமெம்பர், Decompensated Cirrhosis அப்படின்னு சொல்கிறப்ப உயிரிழப்புடைய பர்சன்டேஜ் ரொம்ப அதிகம். லிவர் டிரான்ஸ்பிளான்ட் மட்டும்தான் லைஃப் சேவிங் ப்ரொசீஜராக இருக்கும். கண்டிப்பாக தாமதம் பண்ணாமல் செய்யுங்க. நிறைய பேர் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு தள்ளி போட்டு இறந்து போகிறத நான் சமீப காலங்களில் பார்க்குறேன். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் கேட்குறேன். இதை வந்து டெஃபினட்டாக உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது தெரிஞ்சவங்க Decompensated Cirrhosis இருக்கிறவங்கள கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.